அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் அந்த தொழில் சம்பந்தமான அந்த தொழிலில் நிபுணத்துவம் பெற்ற நிபுணர்கள். நான் இங்கே நிற்கிறேன்னா, நான் டாக்டர் திருமலை வாசன் சொன்னாலும் I am not a medical practitioner. இன்ஜினியரிங்கில் doctorate, பேராசிரியர். பட் நான் இங்கே பேசுகிறது வந்து ஒரு பேராசிரியராக இல்லை, ஒரு சாமானியன் இல்லை ஒரு பொதுமக்களின் பார்வையில் இரத்த தானம் அப்படின்னா என்ன, ஏன் அதை பண்ண மாட்டேன்றாங்க, பண்ணுறவங்க ஏன் கம்மியாக இருக்காங்க அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். கடவுள் வந்து நம்ம மனித உடலில் எல்லா உறுப்புகளையும் ஒரே ஸ்டாண்டர்ட் ரேட்டில் வளர விடுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு குழந்தைக்கு 3-4 வயசில் என்ன பல்லு சைஸ் இருக்குமோ இறக்குற வரைக்கும் அதே சைஸ் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. மற்ற உறுப்புகள் வளர்கிற மாதிரி பல்லு வளர்ந்தா என்ன ஆகும்? தலையிலேருந்து கால் வரைக்கும் பல்லு தான் இருக்கும். ஆனால் ஒரு சில உறுப்புகளை வந்து கடவுள் வந்து திரும்ப திரும்ப வளர வைக்கிறார். இப்போ சாதாரண பொதுமக்களாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முடி வெட்ட போகிறதுக்கோ நகத்தை வெட்டுறதுக்கோ பயப்படுறதில்ல. மாதத்திற்கு ஒரு முறையோ 10 நாட்களுக்கு ஒரு முறையோ நம்ம போய் வெட்டிட்டு வரோம். ஏன்னா ஒரே தைரியம் தான், திரும்ப வந்துடும்ன்ட்டு. வளராதுன்னு தெரிஞ்சால் நிச்சயமாக வெட்ட மாட்டோம். அந்த மாதிரி பொதுமக்கள்கிட்ட என்ன விழிப்புணர்வு இல்லைன்னா ரத்தமும் அப்படிதான். டாக்டர் சொன்னார் 5லிருந்து 6 லிட்டர், 5.5 லிட்டர் ஓடுதுன்னு வச்சுப்போம். கொடுக்கறதுனால குறைஞ்சி போக போகிறதில்ல. இன்ஃபேக்ட் புது பிளட் ரீஜெனரேட் ஆகி திரும்ப சர்க்குலேட் தான் ஆக போகுது. இந்த விழிப்புணர்வு மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும். இன்னொன்று, நான் இப்போ திடீர்னு காலையில் தான் பேசணும்னு சொல்லும்போது ஜஸ்ட் இப்போ புதுவெளியில் என்னென்ன தரவு இருக்குன்னு பார்த்துட்டு இருந்தேன். லாஸ்ட் இயர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த டேட்டா தான் அது. 2023ல் Ministry of Health and Family வெல்ஃபேரில் they say need demand வந்து 15 மில்லியன் யூனிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க பிளட்டுக்கு. ஆனால் ஷார்ட்டேஜ் 1 மில்லியன் யூனிட்ஸ். ஸோ இந்த 1 மில்லியன் யூனிட் ஷார்ட்டேஜ் இருக்கிறப்ப தேவையான எல்லாருக்குமே தேவையான அளவு ரத்தம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம பிளட் கேம்ப்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம், பிளட் டொனேஷன்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம். இதில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம யூஸ்வலாக அந்த டிவைட் பற்றி பேசுவோம், like educated, uneducated, rich and poor, urban and rural. இந்த எல்லா பிளட் டொனேஷனும் எல்லா இடத்துலையும் நடக்குதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு தான் தோணுது. Maybe doctors can substantiate. நிறைய சிட்டிஸில் தான் நடக்கலாம். So there is a rural urban divide.
And another question is gender divide. Is there a gender equity in blood donation? அதுவும் தெரியல எனக்கு. Maybe they are the experts to answer that. ஆண்கள் எத்தனை பேர் கொடுக்குறாங்க, பெண்கள் எத்தனை பேர் கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்குது, இதை கொடுத்தா ஒன்றும் ஆகாதுங்கிறதுக்கு எத்தனை பேருக்கு மனதைரியம் இருக்குது? இது எல்லாமே ஒரு பாலிசி மேக்கர்ஸோ இல்லை தன்னார்வல தொண்டர்களோ அவங்க திங்க் பண்ணி இன்னும் கொஞ்சம் பாப்புலரைஸ் பண்ணி மக்கள் மத்தியில் இருக்க ஹெசிடேஷனை போக்கணும். That will certainly reduce this 1 million unit gap. மூணாவது வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சார் சொன்ன மாதிரி ஒரு கல்லில் மூணு மாங்கான்றாங்க. ஒரு யூனிட் பிளட் ஒருத்தர் கொடுத்தாருன்னா அதை அவங்க பிளட்டாக பார்க்குறதில்ல. ஆர்பிசி, பிளாஸ்மா, பிளேட்லெட் மூணாக பிரிக்கிறாங்க. மூணு உயிரை காப்பாற்றுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த எல்லா விஷயங்களையும் ஒரு சாமானியன் மனதில் தயக்கமே இல்லாமல் பிளட் டொனேஷன் பண்ணுறது ஒரு முடி வெட்ட போகிற மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை க்ரியேட் பண்ணோம்னா more and more people will be willing to donate blood, and that will certainly help the trauma care in the hospitals. And thank you very much for this opportunity. Thank you.